மறைஞ்ச பஞ்சவர்ண பூங்குயிலே, உந்தன் கண்ணழகை காண வேண்டும் வாமையிலே. இந்த ரோமியோவை கெஞ்ச வைக்கும் வைஷ்ணவியே, எந்த தேகத்தையே சாட்சிட்ட மல்லேஸ்வரியே. வெற்று கரைகள் தாண்டி வந்தியோ, முதுமலையில தான் நின்றியோ, மங்கள மன்மத மேனியோ, மஞ்சள் தண்ணீரில் கேணியோ, தோவரா என்னுடைய விக்டோரியா, அவ இல்லாத நான் வெறும் சோம்பேறியா. நான் காதலுக்குன்னு காத்திருக்கேன், வெளியிரண்டும் பூத்திருக்கேன் வா. பெண்ணே நீ லாய் லாய், என்னோட லாய் லாய், இவையா you my my, கட்டாத பாய், என்ஜாய் ஐ ஐ, ஜமாய் ஜாய் ஜாய், சினி ஐஸ்வர்யா ராய், போலே ஒன் ஐ. தென்னை மரத்து அடியில நான் படுத்திருந்தேன், தென்றல் காத்தடிச்சிட உன்னை பத்தி கனவு கண்டேன். என்ன சொக்க வைக்கிற சோம்பலோடு நான் இருந்தேன், அந்த சொப்பனத்தில் மூழ்கிய நான் மறந்தேன். உன் மனசு வெள்ள காகிதம், மாமா கலர் அடிக்கிற வானமாயிரம், மல்லிகை பூவே காவியம், எந்த மாளிகையில் நீ ஓவியம். சமயக்கட்டு வரதானே நான் இருந்தேன், சமயபுரத்துல தான் உண்மை நான் அறிஞ்சேன். நான் ரொம்ப நாளா காணா போனேன், உன்னால தான் மீண்டும் வந்தேன் வா. பெண்ணே நீ லாய் லாய், என்னோட லாய் லாய், இவையா you my my.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம்.
ஆ.
உங்களோட பேர்?
சத்யா.
சத்யா. உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
டே பர்த்டே.
பர்த்டேயா? இன்றைக்கு யாரெல்லாம் இது வரைக்கும் மிஸ் பண்ணிட்டாங்க?
நார்மலாக எல்லாரும் மிஸ் பண்ணிட்டீங்க.
எல்லாரும் மிஸ் பண்ணிட்டு நம்ம இது வரைக்கும் மிஸ் பண்ணாத உறவு ஒரு ஆள் உங்களுக்கு மிஸ் பண்றதுக்காக சர்ப்ரைஸாக எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. அதோட ஒரு மிக்கியையும் அதோட ஒரு லப்பானையும் முயல் குட்டியையும் வந்து அனுப்பி இருக்கிறாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸாக இன்பதிச்சு விட்டுறதுக்காக. யாரா இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் மிஸ் பண்ணாதாக்கள.
மிஸ் பண்ணாத ஆட்கள்னு தான் நாங்க நினைக்கிறோம். எங்களுக்கு வந்த ஆர்டருக்காக நாங்க வந்திருக்கிறோம். ஸோ யாரா இருக்கும்?
நார்மலாக எல்லாரும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா சொல்ல தெரியல.
வடிவா யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக பார்த்து பார்த்து நிறைய கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க கவலைப்படக்கூடாது, தங்களை கண்டுபிடிக்கல ஒண்ணுமே சொல்லான்னுட்டாங்களேன்னு சொல்லி அவங்க யோசிக்க கூடாது.
என் ஹஸ்பண்டோ
அவர்கிட்ட பேர்
ரூபன்,
இல்ல, அவங்க அந்த பேர்ல இருந்து எங்களுக்கு வேற இல்லையே. அவரெங்க இப்ப?
அவர் இப்போ வேலைக்கு போயிட்டார்.
நான் அவர்கிட்ட இருந்து வேற இல்லை, வேற யாரு உங்கள்கிட்ட இருந்து? சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. நாங்க ஒரு ஒரு கிஃப்டா தாரோம். மிக்கி வந்து ஒவ்வொரு கிஃப்டையும் உங்களுக்காக தரோம், சரியா? முதலாவதா வந்து உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது. இது யாருன்னு கண்டுபிடிச்சாதான் மிக்கி தரும். சரி, மிக்கி கொடுங்க, அவங்க தொடர்ச்சியா யோசிக்கட்டும் யாருன்னு சொல்லி.
ஹஸ்பண்ட்
சரி, இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
நார்மலாக எல்லாரும் விஷ் பண்ணிட்டீங்கன்னா சில நேரம் என் தம்பி தங்கச்சியாக்கள் பக்கத்தில் இருக்குன்னு அவே செஞ்சிருக்கலாம்.
அவங்களோட பேர், அவங்க எங்க இருக்கிறாங்க,
அவங்க சொந்த தம்பி தங்கச்சி இல்லை, ஆனால் சொந்த தம்பி தங்கச்சி மாதிரி தான் இருப்பாங்க.
அவங்களோட பேர்?
ராஜி மாய் ஒன்று சொல்லி எங்களோட
ஆனா அந்த பேர்ல இருந்து வேற இல்லையே.
வேற எல்லாரும் விஷ் பண்ணிட்டீங்கன்னா
இது தனியாக்கலாம் அனுப்பி இருக்கலாம், சில வேளை சேர்ந்து கூட அனுப்பி இருக்கலாம். சரி, நாங்க அடுத்தடுத்த கிஃப்டையும் பார்ப்போம், சரியா? அடுத்ததா உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது. இப்ப சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி. சொன்னாதான் மிக்கி தரும், இல்லாட்டா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிங்க, அப்ப மிக்கி தரும்.
எங்களோட தங்கச்சி சில வேளையில
எங்க இருக்கிறாங்க?
லண்டன்ல இருக்கிறாங்க.
என்ன பேர் அவங்களுக்கு?
சுகி
அந்த பேர்ல இருந்தும் வேற இல்லை. சரி, லப்பா வந்து உங்களுக்கு இப்ப கிஃப்டை தரேன், நீங்க ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
நசி நசி இது இவர்
சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
சாரி சாரி வந்திருக்கு.
சாரி வந்திருக்குது. சரி, உங்களுக்காக பார்த்து பார்த்து சாரி அனுப்பி இருக்கிறாங்க. பொதுவா பொம்பளைகளுக்கு வந்து உடுப்பண்டா பிடிக்கும், அதுல சாரி என்றா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லித்தான் சாரி அனுப்பி இருக்கிறாங்க. உங்களுக்கு நார்மலா இந்த கலர் பிடிக்கும்னு சொல்லி அவங்களே செலக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க, உங்களோட சேர்ந்து செலக்ட் பண்ணி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
ஹஸ்பண்டா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆனா நாங்க ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம் அவர் இல்லையேன்னு சொல்லி. அதுவும் அவர் இந்த இடத்துல கூட இல்லை. ஸோ அவரை நீங்க கெஸ் பண்ண முடியாது. வேற யாரும் யாருன்னு சொல்லுங்க. சில வேளை உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம், சில வேளை ஸ்ரீலங்காவில இருந்து கூட வந்திருக்கலாம்.
அம்மா அப்பா.
அவங்களோட பேர்?
தேவராசா, நேசமணி.
இல்ல, அந்த பேர் வழியில இருந்தும் வேற இல்ல. உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா யாரா இருக்கும்?
அப்படி அந்த அளவு கண்டாக்ட் இல்லை மெஸ்ஸி.
சரி, மிக்கியே உங்களுக்கு போத்தி விட்டு அழகு பாக்குது. மிக்கிக்கே பிடிச்சிட்டு போல அந்த சாரியை பார்க்க. அப்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு கலர்.
சரி, ஓகே, அடுத்தடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். சரியா?
ஓகே.
அடுத்ததா வந்து ரெட் ரோஸ் வந்திருக்குது உங்களுக்காக. சின்னதா ஒரு நார்மலா ஆனா ஒரு நல்ல அழகா ஒரு ரெட் ரோஸ் ரெட் பொக்கே ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி வாங்கிக்கொள்ளுங்க.
ஹஸ்பண்டா இருக்கு மெஸ்ஸி.
ஆனா அந்த பேர்ல இருந்து வேற இல்ல. ஆனா இந்த கிஃப்டை அனுப்பினாக்கள் யோசிக்க கூடாது, கடைசியில தங்களை சொல்லாமலுக்கு நீங்க ஹஸ்பண்டே சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதுவும் அவர் இந்த இடத்துல கூட இல்லையேன்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்ப வடிவா யோசிச்சு பாருங்க. உங்களோட அன்பை ஏற்றுக்கொண்டுதான் ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறாங்க தங்களோட அன்பை வெளிப்படுத்துறதுக்காக.
ம்.
வடிவா யோசிச்சு பாருங்க. நாங்க அடுத்தடுத்த கிஃப்டையும் தொடர்ச்சியா பார்ப்போம். சரியா? இதுல என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க.
உடுப்பு மாதிரி இருக்கு.
சரி, நீங்க சொல்றத பார்க்க உங்களுக்கு யாரோ சொல்லி வச்சுட்டு அனுப்பின போலையும் கிடக்குது. சில வேளை அப்படியே தான் இருக்குதா, அனுப்பிட்டு இப்படி அனுப்பி இருக்கிறோம் ஏற்றுக்கொள்ளும் கொண்டதுன்னு சொன்ன மாதிரி.
ம். அப்படி இது வரைக்கும் ஒரு தடவை சொல்லலை.
சரி, ஓகே, மிக்கி கொடுங்க என்ன இருக்குன்னு சொல்லி அவங்களே ஓபன் பண்ணி பார்த்துட்டு சொல்லட்டும்.
எஸ், உடுப்பு மாதிரி இருக்குது. No sorry sorry.
சரி, இப்ப திருப்பியும் இன்னொரு சாரி வந்திருக்குது. வந்து என்னடா இது மாறி மாறி உடுப்பா வந்து கொண்டு இருக்குது. சரி, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. சில வேளை தனியாக்கலாம் இருக்கலாம், சேர்ந்தும் இருக்கலாம்.
ம்.
சோ யாரா இருக்கும்?
தம்பி தங்கச்சியாக தான் இருக்கு.
அந்த பேர வழியில இருந்து வேற இல்லையே,
மயூராஜ் எம்ஆர் சர்ப்ரைஸ்காரர்.
அப்படி இருந்தும் வேற இல்ல.
அது
சரி, உங்களுக்கு என்ன கிஃப்டுகள் வந்திருக்கு, நாங்க தொடர்ச்சியா பார்ப்போம். சரியா?
ம்.
அடுத்த கிஃப்ட் வந்து மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. தன் இதயத்தையே பரிசளிக்கிறேன்னு சொல்லி யாரோ ஒரு ஆள் உங்க இதயத்தையே கலட்டி தந்த மாதிரி கார்ட் ஷேப்ல பலூனை தந்திருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்? இவ்வளவு அளவு கடந்த பாசத்தோட இப்படியெல்லாம் செய்யறாங்க. நீங்க தனியா ஹஸ்பண்டையும் தம்பி தங்கச்சின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதை விட தாண்டி உங்களோட சேர்ந்து பழகினாக்கள் நிறைய பேர் இருப்பாங்க, உங்களோட உறவினர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரும் வந்து கவலைப்பட போறாங்க, தங்களை சொல்லாம ரெண்டு பேரையுமே சொல்லிட்டு இருக்கிறீங்களேன்னு சொல்லி.
எந்த ஹஸ்பண்டாக தான் இருக்கும்னு யோசிக்கிறேன்.
இல்லையே, ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன் அப்படி ஒரு பேர் வழியில இருந்து எங்களுக்கு வர இல்லையேன்னு சொல்லி. உங்களோட சகோதரங்களா இருக்கலாம், இல்லை உங்களோட இங்க உங்களோட பழகினாக்கள், சில உங்களோட அக்கம் பக்கம் வசிக்கிறாக்களா கூட இருக்கலாம்.
தம்பி தங்கச்சியாக தான் இருக்கும் பக்கத்தில். இந்த தம்பி தங்கச்சி கூட பிறக்கையில நான் கூட பிற மாதிரி தான் என்னோட இருக்கிறாங்க.
ஆனா அவங்ககிட்ட இருந்து வேற இல்லையே. சரி, உங்களுக்கு இப்ப கடைசியா ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. ஸ்பெஷலா வந்து பர்த்டே கேக் வந்திருக்குது. மிக்கியே களைச்சி போட்டு நீங்க என்ன யாருன்னு கண்டுபிடிக்கிறீங்க இல்லைன்னு சொல்லி. சரி பாப்போம், மிக்கி இதையும் கொடுங்க, இனியாச்சும் கண்டுபிடிக்கிறாங்களான்னு சொல்லி பாப்போம். சரி, உங்களுக்கு அட்டகாசமா ரோசா பூ எல்லாம் தாங்கி இதய சேப்பில அது நிறைய அள்ளி குவிச்சு அனுப்பி இருக்கிறாங்க. ஒரு காட்டன் இல்லாமலுக்கு பல காட்டை சேர்த்து அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்குமென்னு சொல்லுங்க.
ஹஸ்பண்டாக தான் இருக்கும் போல இருக்கு.
ஏன் இதயம் வந்து ஹஸ்பண்ட் மட்டும்தான் தரணுமா? அன்புள்ளாக்கள் யாருமே தரலாம் தானே. சகோதரங்கள் கூட காட்டுல அன்பை தரலாம், நண்பர்கள் கூட தரலாம், இல்ல உங்களோட கூட பழகினாக்கள் கூட வசிக்கிறார்கள் கூட தரலாம். அப்ப நீங்க தனியா ஹஸ்பண்டை மட்டும் சொல்லக்கூடாது. ஆனா காட்டை பார்த்துட்டு.
அண்ணா. அண்ணா.
அண்ணாண்ட பேர்?
காந்தன்.
இல்ல, அந்த பேர்ல இருந்தும் வேற இல்ல.
தங்கச்சி சுகிர்தா.
இல்ல, அந்த பேர்ல இருந்தும் வேற இல்ல. உங்களுக்கு மிக முக்கியமான நெருக்கமான ஒரு ஆள் தான் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களை இதுவரைக்கும் திருப்திப்படுத்தாத ஒரு ஆள் உங்களை திருப்திப்படுத்தணும். உங்கள்ட்ட பிறந்த நாள்ல வந்து நல்ல ஒரு மூமெண்ட், நல்ல ஒரு நினைவார்த்தத்தை கொடுக்கணும்னு சொல்லித்தான் சர்ப்ரைஸை வந்து ஒழுங்கு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
ஹஸ்பண்ட் போல தான் இருக்குது.
சரி, ஃபைனலா ஒரு ஆளை நீங்க செலக்ட் பண்ணி சொல்லிட்டு கேட்க வாங்குங்க. நாங்க அப்புறம் யாருன்னு சொல்லி ஃபைனலா பார்ப்போம். சரியா?
மசி.
இப்ப ஃபைனலா ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யாரா இருக்கும், சேர்ந்து அனுப்பியிருந்தா யார் யாரா இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க. அதுக்கு பிறகு நாங்க சர்ப்ரைஸ உடைப்போம். சரியா?
ஒரு ஆளாக இருந்தால் ஹஸ்பண்டாக இருக்கும், அப்படி இல்லைண்டா தம்பி தங்கச்சியாக இருக்கும்.
நீங்க எல்லாத்துலயுமே மாறி மாறி சொல்லக்கூடாது, தனியா சுவரா சொல்லுங்க. சரி, ஒரு ஆளா இருந்தா யாரா இருக்கும், சேர்ந்து செஞ்சிருந்தா யாரா இருக்கும்?
ஒரு ஆளுண்டா ஹஸ்பண்ட்.
வடிவா யோசிங்க. உங்களோட உறவினர்கள், உங்களோட சகோதரங்கள், உங்களோட கூட வசிக்கிறார்கள் வந்து கவலைப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, தங்களை கண்டுபிடிக்கலையேன்னு சொல்லி. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க யோசிச்சு சொல்லுங்க, இந்த இடத்துல யார் இதெல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. இது உங்களுடைய டைம், கடைசி நேரம். நீங்க சொல்லியே ஆக வேண்டிய டைம்ல இருக்கிறீங்க. அவங்க அன்பை ஏற்றுக்கொள்ள இல்லைன்னு சொன்னா பிரியோசனமே இல்லாம மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவ்வளோத்துக்கு அளவு கடந்த பாசத்தோட ஒரு பிறந்த நாள்ல வந்து இதுவரைக்கும் தராத ஒரு சந்தோஷத்தை தரணும்னு சொல்லித்தான் எங்களோட கைகோத்திருக்கிறாங்க. அதுக்காக தான் நாங்களும் சேர்ந்து வந்திருக்கிறோம். ஸோ யாருன்னு சொல்லி இப்ப சொல்லுங்க கடைசியா.
தம்பியும் தங்கச்சியும் தான்.
ஃபைனலா அவங்க மட்டும்தானே?
ஹஸ்பண்ட் இல்லாத அவ ரெண்டு பேருமா தான் இருக்கு.
மாறி மாறி நீங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே நிக்கிறீங்க. சரி, உங்களுக்கு நாங்களே சொல்லிடுறோமே, சொல்ல வேணுமா?
சொல்லுங்க.
உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் உங்களுடைய 14 வருட காதல் கணவன் தான் உங்களுக்காக அனுப்பி இருக்கிறார். சரியா?
நன்றி.
உங்களுடைய காதல் வாழ்க்கையில பிறந்த நாளை வந்து மிக சிறப்பா செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லித்தான் அவர் இல்லாத இடத்துல கூட உங்களுக்கு பிறந்த நாள் பரிசை அனுப்பணும்னு சொல்லி அனுப்பி இருக்கிறார்.
ம்
இன்றைக்கு வேலை இடத்துல வேலைக்காக போகணும்னு சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறார், பர்த்டே செலிப்ரேட் பண்ண சொல்லி.
ம்
நீங்க எதிர்பார்த்தீங்களா உங்களுடைய கணவன் இப்படி எல்லாம் செய்வாருன்னு சொல்லி?
எதிர்பார்க்கல இப்படி செய்வாருன்னு.
இது வரைக்கும் இப்படி ஒரு சந்தோஷமான பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணி இருக்கிறீங்களா?
இது வரைக்கும் செய்யலை இப்படி.
உங்களுக்கு இவ்வளவு காலம் இல்லாத சந்தோஷத்தை இந்த முறை தரணும், இந்த நினைவு வந்து காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லித்தான் இந்த முறை அரேஞ்ச் பண்ணி இருக்கிறார். தான் இல்லாத இடத்துல கூட பர்த்டே வந்து சிறப்பா இருக்கணும்னு சொல்லித்தான் எங்களை அனுப்பி இருக்கிறார். சரி, நீங்கள் அழுகிறக்காக இந்த கிஃப்டை வந்து அவர் அனுப்ப இல்லை, நாங்க உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறேன். நீங்க சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைகளோட ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி மகிழ்ச்சியோட செஞ்சிருக்கேன். நீங்க சந்தோஷமா இருக்கணும். அப்ப இவ்வளவு கிஃப்டையும் உங்களுக்கு அனுப்பின ஹஸ்பண்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மசி
மெஸ்ஸி மட்டும்தானே? இது வரைக்கும் கிடைக்காத சந்தோஷத்தை எங்களோட சேர்ந்து இந்த தருணத்துல தந்திருக்கிறார். சரி, இந்த இடத்துல இருந்து அவர் இருந்திருந்தா என்ன செய்வீங்க? இந்த இடத்துல இருந்திருந்தா என்ன செய்வீங்க?
கட்டி பிடிச்சிருவேன்.
சரி, உங்களுக்கு அந்த ஒரு தருணத்தை நாங்க தாரோம். இப்ப வந்து மிக்கி வந்து கண்ணை மூடு, நாங்க உங்களுடைய கணவரை வந்து கண் முன்னால நிறுத்துறோம். ஓகே, அவங்களுக்கு
இந்த மிக்கி ஹஸ்பண்ட் தான் நினைக்கிறேன்.
இல்லையே, அவங்க வெளியில இருந்தா வர போறாங்க. நாங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா தாரக்கா தான் சொல்றோம். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னா செய்யறோம்.
வெளியில
ஓகேயா?
ஓகே.
சரி, மிக்கி கண்ணை மூடுங்க. இப்ப உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு இது கிடைக்க போகுது. வந்து உங்களுடைய காதல் கணவன், 16 வருட காதல் கணவன் தான் எங்களோட வந்து சர்ப்ரைஸா சேர்ந்து வந்திருக்கிறார்.
வேலைக்கு போறேன்னு சொல்லி போட்டு
தான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு உங்களுக்காக இந்த ஒரு தருணத்தை வந்து எங்களோட சேர்ந்து தந்திருக்கிறார். சந்தோஷம் தானே உங்களுக்கு?
சந்தோஷம்.
அதோட இன்னொரு சர்ப்ரைஸ் வந்து வந்திருக்குது. நீங்க சொன்ன மாதிரி உங்களோட தங்கச்சி ராஜி தான் வந்து உங்களுடைய அடுத்த மிக்கில வந்து எங்களோட சேர்ந்து வந்திருக்கிறாங்க.
மெஸ்ஸி.
இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய காதல் கணவனும் தங்கச்சியும் வந்து நீங்க சொன்ன மாதிரி உடன்பிறவா தங்கச்சியும் தம்பியும் சேர்ந்து தான் இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. சரி, உங்களுடைய பிறந்த நாள்ல வந்து நல்ல ஒரு மூமெண்ட்டை வந்து தந்திருக்கிறார் உங்களுக்காக. உங்களுடைய 14 வருட காதல் வந்து சேர்ந்து பயணிச்சு கொண்டிருக்கிற இந்த தருணத்துல நீங்க வந்து மிகச் சிறப்பா சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி, இன்றைய பிறந்த நாள் போல என்றுமே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஜோடியா வாழணும் என்று சொல்லி உங்களுடைய காதல் கணவன் சார்பாகவும் உங்களுடைய குடும்பத்தினர் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். அதோட இதுல வந்து கிஃப்ட் வந்து 2 பேர் அனுப்பி இருக்கிறாங்க. இதுல வந்து சாக்லேட் பாஸ்கெட் மற்றும் ஒரு சாரி வந்து நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய தம்பி தங்கச்சி மயூராஜி ஆக்களை அனுப்பி இருக்கிறாங்க. மற்றது வந்து பலூன், அடுத்து மற்றொரு சாரி, பர்த்டே கேக் வந்து உங்களுடைய காதல் கணவன் தான் அனுப்பி இருக்கிறார் உங்களுக்காக. சரி, இதே மகிழ்ச்சியோட காலந்தோறும் வாழணும் என்று சொல்லி நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
Thank you.
இது பல கோடி உயிர் தோன்றி மடிகின்ற பூமி, பாசத்தின் வேர் மட்டும் மடியாத சாமி, அதனால் தான் சலிக்காமல் சுழலுது பூமி.
உயிர்கள் பிறப்பது பாசத்துக்காக, உலகம் துடிப்பது பாசத்துக்காக, உறவு உள்ளவரை உலகம் நமக்காக. இது பல கோடி உயிர் தோன்றி மடிகின்ற பூமி, பாசத்தின் வேர் மட்டும் மடியாத சாமி, அதனால் தான் சலிக்காமல் சுழலுது பூமி.
இன்னொரு பிறவி என்பதில் பலர்க்கு நம்பிக்கை இருப்பதில்லை. இன்னொரு பிறவி இருக்கும் என்றாலும் உறவுகள்.
டாட்டு வரைஞ்ச பஞ்சவர்ண பூங்குயிலே, உந்தன் கண்ணழகை காண வேண்டும் வாமையிலே. இந்த ரோமியோவை கெஞ்ச வைக்கும் வைஷ்ணவியே, எந்த தேகத்தையே சாட்சிட்ட மல்லேஸ்வரியே. வெற்று கரைகள் தாண்டி வந்தியோ, முதுமலையில தான் நின்றியோ, மங்கள மன்மத மேனியோ, மஞ்சள் தண்ணீரில் கேணியோ, தோவர என்னுடைய விக்டோரியா, அவ இல்லாத நான் வெறும் சோம்பேறியா.
Thank you for watching, like, subscribe.
நான் காதலுக்குன்னு காத்திருக்கேன், வெளியிரண்டும் பூத்திருக்கேன் வா. பெண்ணே நீ லாய் லாய், என்னோட லாய் லாய்.